நான் பேட்டை கிளம்பிட்டியா? இத பாரு தேவாரா, கொல்லணும்னு நினைச்சா பட்டுன்னு கொன்னுடணும். சும்மா பேசிட்டே இருக்க கூடாது. நான் பாக்குறேன், ஒரிஜினலாவே நான் வில்லன் தான். சும்மா கிழி.
மின்சார கண்ணா, எல்லாருக்கும் உன்னையும் பிடிச்சிருக்கு தெரியுமா? வயசானாலும் உன் ஸ்டைலும் அழகும் இன்னும் உன்னை விட்டு போகல.
Thank you thank you thank you thank you thank you. கூடவே பிறந்தது என்னைக்கும் போகாது.
ஒண்ணு மட்டும் புரிஞ்சுங்க, சாப்பிட்ட சாப்பாடெல்லாம் உடம்புல தங்கிட்டா உடம்பு கெட்டு போயிடும், சம்பாதிச்ச பணத்தெல்லாம் நீங்களே வச்சுக்கிட்டா வாழ்க்கை கெட்டு போயிடும். வாழு, மத்தவங்கள வாழ வச்சுட்டு வாழு, மத்தவங்க வாழ்க்கையை கெடுத்துட்டு வாழாத.
நீ போட்ட உயிர் பிச்சைல வாழறதுக்கு நான் வேலைக்காரி வசுந்தரா
ஏன் இப்படி கோவப்படுறீங்க? பொம்பளைன்னா பொறுமை வேணும், அவசரப்படக்கூடாது. அடக்கம் வேணும், ஆத்திரப்படக்கூடாது. அமைதி வேணும், அதிகாரம் பண்ணக்கூடாது. கட்டுப்பாடு வேணும், இப்படி கத்தக்கூடாது. பயபக்தியா இருக்கணும், இப்படி பஜாரித்தனம் பண்ணக்கூடாது. மொத்தத்துல பொம்பளை பொம்பளையா இருக்கணும்.
என்ன மன்னிச்சிட்டு படையப்பா. இல்ல, உன் பேரை சொல்றதுக்கு கூட எனக்கு யோகியத்தை இல்ல. நீ எனக்கு கிடைக்கலன்ற வெறியில உன்னையும் உன் குடும்பத்தையும் அழிக்கிறதுக்கு முயற்சி பண்ண முடியல.
அரசன் அன்று கொல்வான், தெய்வம் நின்று கொல்லும், அது அந்த காலம். அரசன் நின்று கொல்வான், தெய்வம் அன்றே கொல்லும், அது இந்த காலம். இந்த ஜென்மத்துல செஞ்ச பாவம் இந்த ஜென்மத்திலேயே அனுபவிக்கணும். நீங்க அனுபவிப்பீங்க. நான் யார் வழியிலும் குறுக்கிட மாட்டேன். என் வழியில யாராவது குறுக்கிட்டா புரிஞ்சது இல்ல? என் வழி தனி வழி, மறக்காதீங்க.
இப்போ உன் கண் எதிரிலேயே உன்னை கொல்ல போறேன்னு தெரிஞ்சு கூட நீ என்ன கொல்லாம காப்பாத்திருக்கேனா, நீ மனுஷன் இல்ல, தெய்வம் அப்படின்னு நான் சொல்லுவேன் நினைச்சியா? மாட்டேன். நான் சாதாரண பொம்பளை இல்ல, நீலாம்பரி. இந்த வெறி 18-20 வருஷம் இல்ல, இந்த ஆயுசு பூராவும் கூட இல்ல. என் ஆயுசே போனாலும் அடங்காது. இந்த ஜென்மத்துல நீ ஜெயிச்சிட்ட, அடுத்த ஜென்மம் ஒண்ணு இருந்தா அந்த ஜென்மத்திலேயாவது உன்னை பழி வாங்காம விடமாட்டேன் இந்த நீலாம்பரி.
எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் அளவுக்கு அதிகமா ஆசைப்படுற ஆம்பளையும் அளவுக்கு அதிகமா கோவப்படுற பொம்பளையும் நல்லா வாழ்ந்ததா சரித்திரமே கிடையாது. வாழும்போது தான் நீ நிம்மதியா வாழல, உன் ஆத்மாவது நிம்மதியா இருக்கட்டும். ஆண்டவா.